Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N P S C group ஃபோருக்கு தமிழ் வந்து நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்ன எதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, புக் புக் வைஸ்ன்னு பார்த்தோம்னா சிக்ஸ்த்து புக்கில் வந்து நான் ஸ்கூல் புக் ஆரம்பிச்சிருக்கேன், படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். syllabus வைஸ்னு பார்க்கையில் அலகு ஒன்று இலக்கணத்தில் எழுத்து அப்படிங்கிற தலைப்பில் இருந்து பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல் அப்படிங்கிற டாப்பிக்கை நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த பெ சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக டா இது எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா, இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இருக்கிற சேர்த்தெழுதுகை தான் நான் நோட்டு போட்டு எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் தமிழுக்கு ஒரு தனியாக ஒரு நோட்டு போட்டு syllabus வைஸாக இந்த மாதிரி எழுதி வச்சு படிங்க. இது எல்லாமே மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ம நம்ம மனப்பாடம் பண்ணி தாங்க ஆகணும். இதுக்கு தனியாக விதிகள்லாம் நிறைய இருக்குது. பிரித்தெழுது சேர்த்தெழுது விதிகள் இருக்குது. அந்த விதிகள்லாம் நம்ம படிக்கணும்னு நினச்சோம்னா அப்படி போய்கிட்டே இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்கில் எப்படி பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருந்தால் படிக்கிறோம், அதே மாதிரி இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் எப்படி நோட்டில் நோட்டு போட்டு எழுதி வச்சுருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் ஒரு நோட்டை போட்டு என்னுடைய வீடியோவை பார்த்து நான் சொல்ல சொல்ல ஒன்று ஒன்றா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, அகம் கூட்டல் செவி அஞ்செவி. அகம் கூட்டல் செவி அஞ்செவி. அகம் கூட்டல் கை அங்கை. அகம் கூட்டல் கை அங்கை. அகம் கூட்டல் கண் அகங்கண். அகம் கூட்டல் கண் அகங்கண். அகம் கூட்டல் தன் அந்தன். அகம் கூட்டல் தன் அந்தன். அகம் கூட்டல் சிறை அஞ்சிறை. அகம் கூட்டல் சிறை அஞ்சிறை. அது கூட்டல் அன்று அதான்று. அது கூட்டல் அன்று அதான்று. ஆறு கூட்டல் தலை ஆறுதலை. ஆறு கூட்டல் தலை ஆறுதலை. எஃது கூட்டல் பெரிது எஃது பெரிது. எஃது கூட்டல் பெரிது எஃது பெரிது. வரகு கூட்டல் சிறிது வரகு சிறிது. வரகு கூட்டல் சிறிது வரகு சிறிது. வந்து கூட்டல் தந்தான் வந்து தந்தான். வந்து கூட்டல் தந்தான் வந்து தந்தான். எய்து கூட்டல் பொருள் எய்து பொருள். எய்து கூட்டல் பொருள் எய்து பொருள். அலன் கூட்டல் குடம் அலக்குடம். அலன் கூட்டல் குடம் அலக்குடம். கல் ப்ளஸ் தீது கக்ரீது. கல் ப்ளஸ் தீது கக்ரீது. முள் ப்ளஸ் தீது முக்தீது. முள் ப்ளஸ் தீது முக்தீது. புளி பிள புளி ப்ளஸ் சிறிது புளி சிறிது. புளி ப்ளஸ் சிறிது புளி சிறிது. மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள். மார்கழி கூட்டல் திங்கள் மார்கழி திங்கள். கடி கூட்டல் கமலம் கடிக்கமலம். கடி ப்ளஸ் கமலம் கடிக்கமலம். மண் ப்ளஸ் பெரிது மண் பெரிது. மண் ப்ளஸ் பெரிது மண் பெரிது.
சாத்தன் கூட்டல் தந்தை சாத்தந்தை. சாத்தன் கூட்டல் தந்தை சாத்தந்தை. கொற்றன் கூட்டல் தந்தை கொற்றந்தை. கொற்றன் கூட்டல் தந்தை கொற்றந்தை. மணி கூட்டல் அடித்தான் மணியடித்தான். மணி கூட்டல் அடித்தான் மணியடித்தான். மன கூட்டல் அழகு மணவழகு. மன கூட்டல் அழகு மணவழகு. கிளி கூட்டல் அழகு கிளி அழகு. கிளி கூட்டல் அழகு கிளி அழகு. தீ ப்ளஸ் எரிந்தது தீ எரிந்தது. தீ கூட்டல் எரிந்தது தீ எரிந்தது. மலை கூட்டல் அழகிது மலை அழகிது. மலை கூட்டல் அழகிது மலை அழகிது. பல கூட்டல் அணி பலவணி. பல கூட்டல் அணி பலவணி. பலா கூட்டல் இலை பலாவிலை. பலா கூட்டல் இலை பலாவிலை. திரு கூட்டல் அடி திருவடி. திரு கூட்டல் அடி திருவடி. பூ ப்ளஸ் அரும்பு பூவரும்பு. பூ ப்ளஸ் அரும்பு பூவரும்பு. நோ ப்ளஸ் அழகிது நொவ்வழகிது. நோ ப்ளஸ் அழகிது நொவ்வழகிது. கோ ப்ளஸ் அழகு கோவழகு. கோ ப்ளஸ் அழகு கோவழகு. கௌ ப்ளஸ் அழகு கவ்வழகு. கௌ ப்ளஸ் அழகு கவ்வழகு. அவனை ப்ளஸ் அழகன் அவனை அழகன். அவனை ப்ளஸ் அழகன் அவனை அழகன். தே ப்ளஸ் அடியாள் தேவடியாள். தே ப்ளஸ் அடியாள் தேவடியாள். ஊன் ப்ளஸ் தீமை ஊன்றிமை. ஊன் ப்ளஸ் தீமை ஊன்றிமை. ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் பெருமை. ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் பெருமை. ஏ ப்ளஸ் அணி எவ்வணி. ஏ ப்ளஸ் அணி எவ்வணி. ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை. ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை. ஏ ப்ளஸ் நாடு என் நாடு. ஏ ப்ளஸ் நாடு என் நாடு. ஏ ப்ளஸ் யானை எவ் யானை. ஏ ப்ளஸ் யானை எவ் யானை. எகின் கூட்டல் சிறை எகின் சிறை. எகின் கூட்டல் சிறை எகின் சிறை. எகின் கூட்டல் தலை எகின் தலை. எகின் கூட்டல் தலை எகின் தலை. எகின் கூட்டல் புல் எகின புல். அப்படி இல்லைன்னா எகினம் புல் அப்படிம்பாங்க. எகின் கூட்டல் புல் வந்து எகின புல் அப்படிம்பாங்க, எகினம் புல் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரம். எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரம். எட்டு கூட்டல் ஆயிரம் எட்டாயிரம் இல்லை எண்ணாயிரம். எட்டு கூட்டல் கடிஞ்சு எண் களஞ்சி. எட்டு கூட்டல் களஞ்சி எண் களஞ்சு. எட்டு கூட்டல் களஞ்சு எண் களஞ்சு. எட்டு கூட்டல் வகை எண் வகை. எட்டு கூட்டல் வகை எண் வகை. எட்டு கூட்டல் நாலு எண் நாலி. எட்டு கூட்டல் நாலு எண் நாலி. பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று. பத்து கூட்டல் ஒன்று பதினொன்று. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு. பத்து கூட்டல் மூன்று பதிமூன்று. பத்து கூட்டல் மூன்று பதிமூன்று.
இந்த இந்த வீடியோவில் ஒரு ஐம்பது பெரிய சேர்த்தெழுதுக வந்து பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற சேர்த்தெழுதுக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற சே சிக்ஸ்த்து டு டென்த்து, லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற சே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இதையும் நான் நோட்டில் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து நோட்டில் ஒரு புது நோட்டு போட்டு தமிழுக்குன்னு தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டு திரும்ப திரும்ப வந்து எடுத்து படித்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். Thank you friends.